வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்க்க திருத்தம் செய்ய ஜனவரி முப்பதாம் தேதி வரை அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழரசியிடம் கேட்கலாம். தமிழரசி, விவரங்கள்.
சிவரஞ்சனி, வரைவு வாக்காளர் பட்டியலில் பெயர் இடம்பெறாதவர்கள் தங்களது பெயர்களை வாக்காளர் பட்டியலில் சேர்ப்பதற்கான கால அவகாசத்தை ஜனவரி முப்பதாம் தேதி வரை நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்து அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறது. நேற்றோடு கால அவகாசம் நிறைவடைந்த நிலையில் தற்போது இந்த கால அவகாசம் மீண்டும் வழங்கப்பட்டிருக்கிறது. கடந்த டிசம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜனவரி பதினெட்டாம் தேதி வரை, அதாவது நேற்று வரை விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வந்த நிலையில் நேற்றோடு இந்த கால அவகாசம் முடிந்தது. இந்த நிலையில் மீண்டும் ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த அவகாசம் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் நடைபெற்று வருகின்றன. நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை நடைபெற்று வந்த நிலையில் இந்த எஸ் I R பணிகள் நடைபெற்று வந்த நிலையில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இதில் தமிழகத்தில் ஐந்து புள்ளி நான்கு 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 மூடி மூணு கோடி வாக்காளர்கள் உள்ளனர். தொண்ணூத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டனர். இந்த நிலையில் இதில் பெயர் விடுபட்டவர்கள் தங்களது பெயர்களை மீண்டும் சேர்த்துக் கொள்வதற்கான கால அவகாசம் கடந்த ஒரு மாதமாக வழங்கப்பட்டது. தற்போது அந்த தேதி மீண்டும் நீட்டிக்கப்பட்டிருக்கிறது. ஜனவரி முப்பதாம் தேதி வரை இந்த அவகாசம் நீட்டித்து தேர்தல் ஆணையம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தமிழரசி.